Welcome to NS kitchen. இன்றைக்கி NS கிச்சனில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, chana masala எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு தேவையான திங்ஸ் தான் இதெல்லாம். வெங்காயம், தக்காளி, கொண்டக்கடலை, வெள்ளை கொண்டக்கடலை எடுத்திருக்கேன். இது வந்து அரைக்கிறதுக்காக இதை எடுத்திருக்கோம். அது என்ன, ஒரு தக்காளி எடுத்திருக்கேன், ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு எடுத்துருக்கேன், 2 பல் பூண்டு எடுத்திருக்கேன், கொஞ்சமாக கொண்டக்கடலை எடுத்திருக்கோம். இதை வந்து மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு நம்ம ஃபைனலாக ஆட் பண்ணுறதுக்காக இதை எடுத்து வச்சுருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் chana masala எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத. சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். ஜீரகம், மிளகு, பூண்டு இது மூணையுமே ஆட் பண்ணிக்குவோம். ஒரு ஒரு டீஸ்பூன் எடுத்து வச்சது. அதோட கொண்டக்கடலை ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்திருக்கேன், இதையும் ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா அரைச்சி எடுத்துக்குவோம். இப்போ மிக்சியில் அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம் வாங்க. இப்போ பேனில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணியாச்சு. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். சூடானோடனே ஒரு டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். பெருஞ்சீரகம் ஆட் பண்ணிவிட்டு அதில் வெங்காயத்தையும் ஆட் பண்ணிக்குவோம். நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்கு. அதோட ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு ஆட் பண்ணிக்குவோம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அதில் அரைஞ்சி வச்ச தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா வதக்கிக்குவோம். நல்லா வதங்கட்டும். இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இதில் வந்து நம்ம மசாலா ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணிக்குவோம். மிளகு ஜீரகம்லாம் நம்ம வந்து அந்த தக்காளியோட கூட ஆட் பண்ணதுனால அது சேர்க்க வேண்டாம். மல்லித்தூள் ஒரு டேபிள் ஸ்பூனும் மஞ்சத்தூள் ஒரு டீஸ்பூனும் சேர்த்துக்குவோம். ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணியாச்சு. அதோட ஒரு டீஸ்பூன் கரம் மசாலாவும் ஆட் பண்ணிக்குவோம். ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சிருந்த தக்காளி, மிளகு, ஜீரகம், பூண்டு இருக்கு இல்லைங்களா, அதையும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். கொண்டக்கடலை எல்லாத்தையும் அரைச்சி வச்சிருந்ததை இதோட சேர்த்து ஆட் பண்ணிக்குவோம். இது கொஞ்சம் கெட்டியாக இருக்கிறதுனால கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நம்ம கொண்டக்கடலை தண்ணி அரைச்சி இல்லைங்களா, அந்த தண்ணியை கொஞ்சம் ஆட் பண்ணிக்குவோம்.
தேவையான அளவு ஆட் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் கொதிக்கிட்டோம், கொதிச்சு வரட்டும். அப்புறம் எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்ப்போம். இப்போ இதோட கொஞ்சோண்டு கல் உப்பை தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்குவோம். இப்போ நல்லா பச்சை வாசனைலாம் போயிட்டு நல்லா சுண்டுடுச்சு. இப்போ இது கூட எடுத்து வச்சிருந்த கொண்டக்கடலையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கலரி விட்டுக்குவோம். இது நல்லா இப்போ கொண்டக்கடலையை நல்லா ஆட் பண்ணியாச்சு. இது ஒரு 5 மினிட்ஸ் வந்து நல்லா குக் ஆகட்டும். நல்லா மசாலாலாம் கொண்டக்கடலையில் ஏறி நல்லா சுருண்டு வரட்டும். ஒரு 5 நிமிஷம் குக் ஆனால் போதும். ஃபைனலில் பார்ப்போம். இப்போ 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நல்லா சுண்டு சன்னா மசாலா சூப்பராக ரெடி ஆகிருக்கு பாருங்கள். நல்லா கெட்டியாகவும் ஆயிடுச்சு. இதில் ஃபைனலாக நான் வந்து தயிர் இருந்தால் தயிர் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து லெமனு ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் லைட்டாக புளிப்பு டேஸ்ட்டுக்காக ஒரு ஆஃப் லெமன் ஆட் பண்ணிக்குவோம். அதோட கஸ்தூரி மெட்டி கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், அதையுமே ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ளேவராக இருக்கும். சன்னாக்கு கஸ்தூரி மெட்டி போட்டால் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும், ஃப்ளேவராகவும் இருக்கும். நல்லா சன்னா மசாலா கெட்டியாக ரெடி ஆயிடுச்சு. இது சப்பாத்திக்கு, பூரிக்கு, ரைஸ்க்கு எல்லாத்துக்குமே, இட்லி தோசை எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக chana masala ரெடி ஆயிடுச்சு. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.